சபரிமலை முத்திரைன்னா ஐயப்பனுக்கு தேங்காய் முத்திரை அந்த மாதிரி முத்திரையெல்லாம் இருக்குது. ஆனால் தபால் முத்திரை ரொம்ப விசேஷமானது.
ஓஹோ.
16/11/1974 கேரளா தபால் தலை சேகரிப்போர் அமைப்பு சார்பாக ஒரு முதல் நாள் அஞ்சல் உரையை விட்டாங்க.
ம் ம்
அந்த அஞ்சல் உரையில் வந்து ஐயப்பன் படம் இடது பக்கத்தில் இருக்கும்.
ம் ம்
அந்த அஞ்சல் உரையில் முத்திரையை சாம்பு மேலே முத்திரை அடிச்சிருப்பாங்க.
ம் ம்
அதில் வெறும் 18 படி கொண்ட முத்திரையை தான் அடித்தாங்க.
ம் ம்
அப்புறம் அது 25/12/1950 அந்த முத்திரையை கொஞ்சம் சற்று மாற்றி அந்த 18 படிக்கு மேலே ஐயப்பனுடைய விக்கிரம் இருக்கிற மாதிரி ஒரு முத்திரையை ஆரம்பித்தார்.
ம் ம் ஓஹோ. ம் ம் ம்
அப்போ இந்த முத்திரையை அறிமுகம் பார்த்த 16/11/74 இன்றைக்கி 50 வருஷம் முடிஞ்சு போச்சு.
ம் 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 ம்
கௌரவப்படுத்தணும், தபால் துறையினரை கௌரவப்படுத்தணும். ஒரு துறை அங்கே வேலை செய்யுது இல்லையா? அப்புறம் அவன் கீழே இருந்து மேலே வரைக்கும் நடையாக தபால் கொண்டு போகிறான்ல, ஒரு தபால்னாலும் அவன் கொண்டு போய் தான் ஆகணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் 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 ம்.
சொல்லுங்கள் பார்க்கலாம், சும்மா போக முடியுமா?
வணக்கம் நண்பர்களே. தற்போது சபரிமலை சீசன். சபரிமலை சீசனை பொறுத்தவரை ஏகப்பட்ட சர்ச்சைகளும் சபரிமலையை ஒட்டி ஓடிக்கொண்டிருக்கின்றன. இந்த மாதிரியான சூழலில் ஒரு தபால் லாக்கா, அதாவது அஞ்சல் துறை இந்த சபரிமலைக்கு ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு மிகப்பெரிய ஒரு கௌரவத்தையும் மரியாதையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. அதுதான் 18ஆம் படி தபால் முத்திரை. இன்றைக்கு 50 ஆண்டுகள் ஆகிவிட்டன அந்த தபால் முத்திரை பதிப்பித்து. அந்த தபால் முத்திரையின் அருமை பெருமைகளை பற்றி மூத்த அஞ்சல் துறை அதிகாரி தபால் விஷயங்களை எல்லாம் சேகரித்து கொடுக்கறதுல வந்து ஒரு தேசிய விருது வாங்கினவர். அப்படிப்பட்டவரை அந்த விஷயத்துக்காக நம்ம சந்திக்க வந்திருக்கோம். வணக்கங்க ஹரிஹரன் சார்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ இந்த சபரிமலைக்குன்னு இந்த 18ஆம் படி இது போட்டிருக்காங்க இல்லைங்களா, சிறப்பு முத்திரை.
ஆமாம் ஆமாம், முத்திரை.
நாங்கள் சிறப்பு தபால் தலை கேள்விப்பட்டிருக்கோம், சிறப்பு அஞ்சல் உரை கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆ
இந்த முத்திரைங்கிறது ஒரு வித்தியாசமாக தெரியுது. இது எப்போ ஆரம்பிச்சது, சபரிமலைக்கு எப்போ வந்தது சொல்லுங்களேன்.
நல்ல அருமையான கேள்வி. முத்திரையை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது.
ம்.
ஏதோ முத்திரையை அடித்து அனுப்புகிறாங்களே, தேதியும் இருக்கும், போட்ட டைம் இருக்கும், பட்டுவாடை பண்ணுற இடத்துல அந்த தேதியும் அந்த பட்டுவாடை பண்ணுற டைமும் இருக்கும்.
அது தேதி மட்டும் இருக்கும், போஸ்ட் ஆஃபீஸ் நேம் இருக்கும்.
சில அலுவலகத்தில் அந்த தேதி மட்டும்தான் இருக்கும்.
ம் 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 ம்
இந்த முத்திரை பலவிதமான முத்திரை. அதாவது 6/5/1840ல் தபால் தலை வெளியிட முதல் முதல் தபால் தலை பென்னி பிளாக் அண்டு பிரிட்டிஷ் அரசால் வெளியிடப்பட்டது.
ம் ம். சரி.
அப்போது அந்த முத்திரை அந்த தபாலில் அடித்து அனுப்பணும்னு சொல்லி அப்போது சர் ரவுலாண்ட் இல்லைன்னு அவர் தபால் துறை, அவர் தான் தந்தை, தபால் துறையின் தேவை தந்தை, அவர் தான் அந்த ஸ்டாம்ப் கண்டுபிடிச்சி அதில் முத்திரை அடித்து அனுப்புகிற வழக்கம் இருந்தது.
ம் ம் ம்
அந்த முத்திரை நாலாவட்டத்தில் தபால் தலையில் அடிப்பாங்க. அப்புறம் இந்த மாதிரி தபால் கவர் உரையில் அடிப்பாங்க. இந்த மாதிரி நிறைய உரை தெரிஞ்சு சமீபத்தில் வந்து இந்த 1965ஆம் வாக்கில் சிறப்பு முத்திரை அடிக்கலான்னு ஒரு ஆலோசனை வழங்கி, அரசுக்கு ஆலோசனை வழங்கி அந்த சிறப்பு முத்திரையை அடிக்க தொடங்கினாங்க.
ம் ஓ, 1965 தான்.
அது 65 பக்கம், அது கரெக்டாக அந்த பக்கம் அந்த இது பண்ணீங்க.
ம். இந்திய அரசாங்கம் முடிவு பண்ணுது.
இந்திய அரசாங்கம் முடிவு பண்ணி சிறப்பு முத்திரை அடிக்கலாம்.
ஓஹோ.
பல்வேறு நாடுகளில் அடிக்கிறாங்க, இந்தியாவிலையும் அடிக்கலாம் இந்த மாதிரி சிறப்பு முத்திரைன்னு.
ம் ம் ம்.
அது எப்படி சிறப்பு முத்திரைன்னா, அந்த ஏரியாவில் இப்போது சப்போஸ் உங்களுக்கு எடுத்தேன்னா, கோயம்புத்தூர் எடுத்தேன்னா பட்டீஸ்வரர் கோவில் ரொம்ப விசேஷமானது, முக்கியத்துவம்.
முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கோயில்.
அந்த முக்கியத்துவம் அந்த கோவிலுக்கு ஒரு முத்திரை அடிக்கலாம்.
ம்.
பட்டீஸ்வரருடைய கோவிலுடைய போட்டு அந்த முத்திரை அடிக்கலாம். அந்த முத்திரை வந்து தபால் கவரில் போங்க, போடுற இடத்துக்கு தபால்களெல்லாம் அடித்து அனுப்புவாங்க.
இப்போ அந்த கோயிலில் மட்டுமே அந்த முத்திரை இருக்குமா? அந்த ஏரியா போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கும் அது?
அந்த போஸ்ட் ஆஃபீஸில் தான் அடிக்கணும். பேரூர் ஏரியா போஸ்ட் ஆஃபீஸு பேரூர்னா இப்போ பேரூர் போஸ்ட் ஆஃபீஸில் அந்த முத்திரை இருக்கும்.
ஏரியா போஸ்ட் ஆஃபீஸில். இப்போ அந்த முத்திரையை வந்து அந்த ஏரியாவில் அந்த போஸ்ட் ஆஃபீஸில் எந்த லெட்டர் போனாலும் முத்திரை குத்துவாங்க.
அங்கே
அதை.
முத்திரை அனுப்பப்படுற கடிதத்துக்குள்ள முத்திரை குத்துவாங்க, வரதில் குத்த மாட்டாங்க.
ஓஹோ ஓஹோ. ம் ம்.
அனுப்புகிற கடிதத்தில் அந்த ஸ்டாம்ப் கேன்சல் பண்ணதுக்கப்புறம் இந்த முத்திரையும் கொடுப்பாங்க, அடிப்பாங்க.
ஓஹோ. ம்
இந்த முத்திரை அடித்தேன்னா அது கொஞ்சம் அங்கே பிரசித்தி ஆயிரும், எல்லாத்துக்கும் தெரியும்.
ம் ம்
லோகம் உலகம் போகிற அந்த கடிதங்கள்லாம் அடித்து அனுப்புவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு முக்கியமான இடத்துக்கு, அதாவது ஒரு செலக்டட் ஏரியாவுக்கு இது கோவில், அந்த மாதிரி செலக்டட் இந்த இன்சிடெண்ட்டுக்கு தான் அடிப்பாங்களே ஒழிய எல்லாத்துக்கும் அடிக்க மாட்டாங்க.
ம் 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 ம்.
இப்போ சப்போஸ் இந்த பேரூரில் பட்டீஸ்வரர்கள், ஸ்ரீரங்கத்தில் கோவில், நிறைய திருவண்ணாமலை, அப்புறம் மாமல்லபுரம், இந்த மாதிரி நிறைய இடத்துக்கெல்லாம் அடித்து அனுப்புகிறாங்க.
மாமல்லபுரம்.
அது நிறைய முத்திரைகள்லாம் உங்களுக்கு காட்டுறேன்.
ம் ம்
அந்த மாதிரி எல்லாம் நிறைய இடத்துல அடித்ததுக்கு இருக்குது.
ம். ம்ஹும்.
அந்த வகையில் இந்த மாதிரி இதில் வந்து ரொம்ப பிரசித்தியானது இப்போது வந்து சபரிமலை முத்திரை.
ம் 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 ம்
சபரிமலை முத்திரைன்னா ஐயப்பனுக்கு தேங்காய் முத்திரை அந்த மாதிரி முத்திரையெல்லாம் இருக்குது. ஆனால் தபால் முத்திரை ரொம்ப விசேஷமானது.
ம் ம். ஓஹோ.
ஆமாம், அந்த தபால் முத்திரை வந்துட்டு ரொம்ப விசேஷமானதுன்னா சபரிமலையில் போடுற கடிதங்கள்லாம் பூரா இந்த தபால் முத்திரையை அடித்து அனுப்புவாங்க.
ம்ஹும்.
இதில் வந்து 18 படி கொண்ட ஒரு முத்திரை, அதாவது 16/11/1974 கேரளா தபால் தலை சேகரிப்போர் அமைப்பு சார்பாக ஒரு முதல் நாள் அஞ்சல் உரையை விட்டாங்க.
ம் ம் ம்
அந்த அஞ்சல் உரையில் வந்து ஐயப்பன் படம் இடது பக்கத்தில் இருக்கும்.
ம் ம்
அந்த அஞ்சல் உரையில் முத்திரையை ஸ்டாம்பு மேலே முத்திரை அடிச்சிருப்பாங்க.
ம் ம்
அதில் வெறும் 18 படி கொண்ட முத்திரையை தான் அடித்தாங்க.
ம் ம். ம்ஹும்.
அப்புறம் அது 25/12/1980 அந்த முத்திரையை கொஞ்சம் சற்று மாற்றி அந்த 18 படிக்கு மேலே ஐயப்பனுடைய விக்கிரம் இருக்கிற மாதிரி ஒரு முத்திரையை ஆரம்பித்தாங்க.
ம் ம். ஓஹோ. ம் ம் ம்.
அப்போ இந்த முத்திரையை அறிமுகப்படுத்த 16/11/74னா இன்றைக்கி 50 வருஷம் முடிஞ்சு போச்சு.
ம் ம் ம்.
கடந்த நம்ம நம்பரோட 50 வருஷம் முடிஞ்சு போச்சு. அது ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். நிறைய பேர் அந்த நான் கூட நிறைய போனால் அந்த கடிதத்தெல்லாம் சேர்த்து முத்திரை அடித்து வாங்கி வச்சுக்குவேன்.
ம்.
நீங்கள் எந்த தபால் நிலையத்து போகலாம் முத்திரை அடித்து கேட்டு வாங்கி வச்சுக்கலாம்.
ம்ஹும். ஓஹோ.
ஆமாம், இப்போ சப்போஸ் நீங்கள் கூட நிறைய தடவை கேள்விப்பட்டீங்க, ஒவ்வொரு முத்திரையும் ஒவ்வொரு முத்திரையிலேயே பல சிறப்பு இருக்குது. இப்போ 11 12 13 அவர் டேட்டு.
ம் ம். ம் ம். ஆமாம்.
அப்போ 11 12 போகணுன்னா அடித்து வாங்கி வச்சுக்கணும்.
ஓஹோ. அந்த போஸ்ட் ஆஃபீஸில் போனால் அடிச்சு கொடுப்பாங்க.
ஆமாம், அடித்து கொடுக்கணும். நான் அடுத்த நாள் கிடைக்காது.
அடுத்த நாள் கிடைக்காது அது.
அதே மாதிரி நான் 12 12 12 இந்த மாதிரிலாம் அடித்து வச்சுருக்கிறேன், நிறைய வாங்கிக்குவேன்.
ஓ ஓ. ம் ம். ஓ ஓ. ம்
அது ஒரு சில இடத்துல இந்த தபால் துறைக்காங்க தெரியாது, விவரம் தெரியாது, நான் அடித்தர முடியாது அப்படின்னுவாங்க.
ம் ம் ம்
தபால் தலை சேகரிப்பும் அது ஒரு அடித்து கொடுக்கணும்.
ம்.
எந்த இப்போ ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு அதாவது ஒரு ஆர்வம் அவங்களுக்கு அமைப்பு
அதுக்கு ஏதாவது ஃபீஸ் கொடுக்கணுமா? ம். இப்போ நம்ம சபரிமலைக்கு போய் ஒரு இதை கொடுத்து அடிச்சு கொடுன்னு குடிச்சு கொடுத்துருவாங்க.
அடித்து கொடுங்க, அடித்து கொடுப்பாங்க சபரிமலை.
ஓஹோ.
அது இப்போ சபரிமலை நிறைய அடித்து கொடுக்குறாங்க.
ம்
வர அங்கேருந்து போடுற கடிதத்தெல்லாம் முத்திரைக்கு அடுத்த பக்கம் இதையும் அடித்து அனுப்புகிறாங்க. இந்த மாதிரி நிறைய அடித்து அனுப்புகிறாங்க.
ம்ஹ்ம். இப்ப இது இது பக்தர்களுக்கு பெரும்பாலும் தெரிஞ்சிருக்குங்களா அந்த பகுதிக்கு?
இதுக்கு
ஏன்னா கோடிக்கணக்கான பக்தர்கள் வர்றாங்கங்க.
அந்த தெரியுது. ஆனால் பக்தர்கள் வந்து ஐயப்பனோட கும்பிட்டு ஐயப்பனை நமஸ்காரம் பண்ணிவிட்டு இந்த தபால் நிலையத்தை வந்துங்க அவங்களுக்கு அவ்வளோ தெரியாது.
ம். ம்ஹ்ம்.
ஏதாவது அத்தியாவசியமான ஃபோன் ரீசார்ஜு, முந்தையெல்லாம் ஃபோன் ரீசார்ஜ் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்பவும் பண்ணுறாங்க.
ம். ம், ம்.
அப்புறம் my stamp பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ பண்ணுறதில்ல. மை ஸ்டாம்ப்னா என் தபால் தலையில் எனது தலை, அந்த மாதிரி அங்கே வரும்போது அந்த போஸ்ட் ஆஃபீஸ்லேயே உங்கள் 300 ரூவா கட்டினா 10 ஸ்டாம்பு அடித்து உங்களுக்கு அந்த தபால் தலையோடு கொடுப்பாங்க.
மைஸ்டாம்னா? ம், ம். ம். ஓஹோ!
அது எல்லா இடத்துலையும் இருக்குது.
ஓஹோ!
இப்போ ஒரு கல்யாணத்துக்கு கூட, நம்ம நண்பர் கல்யாணத்துக்கு கூட அடித்து கொடுத்தாங்க my stamp.
ம், ம். ஆமா, ஆமா, ஆமா.
அந்த மாதிரி அது இருக்குது, அந்த சேவைகள்லாம் இருக்குது.
ம், ம்.
ஆனால் பக்தர்கள் ஈடுபாடுன்னா 18 படி ஏறி ஐயப்பனை தொழுதுட்டு திரும்புறது தான் ஒழிய இந்த தபாலில் இது இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்.
ஆனால் பரம ஒரு அதாவது என்ன நான் சொல்கிறேன்னா, என்னுடைய யோசனை வந்து நான் நிறைய யோசனை சொல்லி விருதெல்லாம் வாங்கியிருக்கிறேன். பட்டு என்னாச்சுன்னா, இந்த ஒரு என்ட்ரன்ஸ்லேயே கீழேயே சபரிமலை சன்னிதானத்தினுடைய பக்கம் என்ட்ரன்ஸ் ஆகிறப்படியே உள்ளே நுழையிற டைம்லேயே இந்த மாதிரி தபால் துறை கேம்ப் ஆஃபீஸ் மாதிரி ஒரு பேனர் கட்டி அங்கே வர்ற கடிதங்களுக்கெல்லாம் நம்ம முத்திரை அடித்து கொடுக்கலாம். அதுக்கு ஏதோ சின்ன சார்ஜ் வாங்கினாலும் கூட கவலை இல்லை, ஆனால் பாதுகாத்து வச்சுக்கலாம்.
ம், ம். ம், ம், ம். ம், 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 ம்.
நம்ம அந்த மாதிரி வச்சுக்கலாம். அது நம்ம யோசனை, அது எப்படி நடைமுறைப்படுத்துவாங்களான்னு தெரியாது, கூட்டம் தான் இருக்குது அப்படின்னு.
நீங்க சபரிமலைக்கு எத்தன காலமா போயிட்டுருக்கிறீங்க?
நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு 1963 போனேன்.
ம்.
அப்புறம் இடையில விட்டு போனேன். எப்படியோ 10-12 வருஷத்துக்கு போயிருப்பேன், அது கணக்கு வைக்கலை.
ம், ம். தொடர்ந்து.
இப்போ இந்த வருஷமே 2 தடவை போயிட்டேன்.
ஓஹோ!
இப்போ சமீபத்தில் முந்தானத்தை போயிட்டு வந்தேன்.
அப்ப இந்த நீங்க ஐயப்பன் மலைக்கு இப்போ சபரிமலைக்கு போகும்போது, இப்ப இந்த 1974ல இந்த முத்திரை அச்சடிச்ச வருஷம் போயிருக்கீங்களா?
இந்த நடு முத்திரை அடித்த மாதிரிக்கு போயிருக்கான்னு ஞாபகம் இல்லை, இல்லை.
ஞாபகம் இல்ல. ஆனா நீங்க அப்பவே போய் இந்த போஸ்ட் ஆபீஸ் எப்ப போனாலும் போஸ்ட் ஆபீஸ பார்ப்பீங்கங்க.
அங்கே இருந்தால் அது போஸ்ட் ஆஃபீஸ் 2 மாதத்துக்கு தான் இருக்கும்.
ஓஹோ! ஓஹோ!
மாதம் அதாவது நவம்பர், டிசம்பர், ஜனவரி.
அது வேறயா? ஓஹோ! அது என்ன காரணங்க?
நவம்பர் அதை வந்து அது சீசனல் போஸ்ட் ஆஃபீஸ், சீசனல் போஸ்ட் ஆஃபீஸ்.
ஓஹோ!
அது சீசனல் போஸ்ட் ஆஃபீஸில் தான் அது இருக்கும்.
ம்ஹ்ம். இப்ப ஓ!
அந்த சீசன் டைமில் இருக்காது.
அப்ப மட்டும் ஜனங்க நெறைய வருவாங்க.
ஜனங்க வருவாங்க, அவங்களுக்கு தபால் எழுதுறதுக்கு வசதி இருக்குது.
தபால் எழுதுறதுக்கு வசதி வேணும். ஃபோன் பண்ணணும்.
மணி ஆர்டர், அப்போ மணி ஆர்டர்லாம் அனுப்பணும். அதெல்லாம் நிறைய மணி ஆர்டர் அனுப்புகிற வசதியெலாம் இருந்தது.
ம், ம்.
அப்போ இப்போ மணி ஆர்டர்லாம் அனுப்ப வேண்டிய வசதி இல்லை, இப்போ மொபைலில் பண்ணிடுறாங்க.
ம்ஹ்ம். ம், ம், ம்.
அந்த மாதிரி இருந்தது. அப்போ அது பண்ணும்போது ரொம்ப அதுக்கு வசதி சௌகரியமாக இருந்தது. தபால் நிலையத்தில் அன்றைக்கி மணி ஆர்டர் அனுப்புறதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப கூட்டமாக இருக்கும். அங்கே ஒர்க் பண்ண போஸ்ட் மாஸ்டர்லாம் என்கிட்ட சொன்னாங்க, சார் சபரிமலை போஸ்ட் ஆஃபீஸ்னால் ரொம்ப தாக்கு பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு ஆளுங்க நிறைய வருவாங்க, போடுவாங்க, மணி ஆர்டர் அனுப்புவாங்க, ஊருக்கு இது பண்ணுவாங்க.
ஓஹோ! ம்ஹ்ம். அந்த சமயம் மட்டும் ஆளுங்க நெறைய போடுவாங்களா? ம்.
அதெல்லாம் பண போக்குவரத்துக்கெல்லாம் ரொம்ப உபயோகமாக இருந்தது.
ம், ம்.
இப்போ பண போக்குவரத்துக்கெல்லாம் தேவையில்லையே, அப்போ ஒரு நொடி கணக்கில் உங்கள் இதில் போயிடுறது இல்லை.
ம், ம்.
அந்த மாதிரி தபால் முக்கியமாக.
ம், ம்.
அதாவது நீ இன்னும் சொல்லப்போனால் சபரிமலைக்கு தபாலே கொண்டு வந்தது பம்பா போஸ்ட் ஆஃபீஸ் கிளை அஞ்சலகம்.
ம், ம்.
கிளை அஞ்சலத்துக்கு எப்படி தபால் கொண்டு வந்தால் வண்டிப்பெரியாறு அப்படி சத்திரங்காவு அந்த வழியில் தபால் கொண்டு வந்தாங்க.
ஓஹோ!
ஆமாம், அது பெரிய வரலாறு.
அது அது எந்த காலத்துல?
அது வந்து 1963 68க்கு அப்புறம் சபரிமலையில் தபால் நிலையம் இல்லை.
சரி. சரி.
கிளை தபால் நிலையம் தான் தற்காலிகமாக ஒரு 2 மாதத்துக்கு செயல்படும்.
ம், ம்.
அப்போது தபால் எப்படி கொண்டு வந்தாங்கன்னா, பம்பாவுக்கு போக்குவரத்து கிடையாது.
பம்பாவுக்கு சபரிக்கும் எவ்வளோ தூரம்?
இப்போ பம்பா விசாரிலும் 3.25 கிலோமீட்டர்.
சரி, அவ்வளோதான்.
அப்போது உயரமாக இருக்கும், செங்குத்தாக இருக்கும், அது பெரிய காரியம்.
ஆ ஆ. ஓ.
அப்போது அங்கேருந்து பம்பையிலேருந்து சபரிமலைக்கு பட்டுவாடா கால்நடையாக போய் பண்ணுவாங்க.
ம். ம் ம் ம்.
அந்த காலத்தில் சீசனில் போஸ்ட் ஆஃபீஸ் தொடங்கினா பம்பையிலேருந்து சபரிமலைக்கு அனுப்பி அங்கேருந்து பட்டுவாடா பண்ணுவாங்க.
ம். ம்ஹும்.
அப்போ தபால் வந்து வண்டி அதை பம்பைக்கு வர தபால் அங்கே பம்பைக்கு போக்குவரத்து வசதி கிடையாது அப்போது.
ம். ம் ம்.
வண்டி பெரியார் வழி 4ஆம் மைல் சத்திரங்காவு அப்படி வந்தது, 13 கிலோமீட்டர் போகிறதுக்கு.
ம் ம். சுற்றி.
அப்போ 3 பேர் வண்டி பெரியார் ராஜியா கோச்சா சாக்கோச்சன் இந்த மாதிரி எல்லாம் 4 பேர் பைய எடுத்துகிட்டு வருவாங்க, ஈட்டியோடு வருவாங்க.
ம் ம். ஓஹோ.
அவங்க வந்து அஞ்சல் ஓட்டக்காரங்க.
ம் ம்.
அப்போது வரும்போது அவங்களுக்கெல்லாம் ரொம்ப பயம், ரொம்ப அடர்ந்த காலம் தானே.
ம். ம் ம்.
இப்போ பாருங்க சீசனை கொஞ்சம் நேரம் தான் திறந்து வைக்கிறாங்க அந்த வண்டி பெரியார் வழியில்.
ம். ம் ம்.
அப்போது அந்த மாதிரி கடந்த காலில் வந்து தபால் எடுத்து அது தேவஸ்தம் அந்த திரு ஐயப்பன் கோவிலிருந்து ஒருத்தர் ஒரு ஊழியரும் வருவார் தபால் கொண்டு வர்றதுக்கு, தபால் தூக்கு இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு.
ம் ம் ம். ம்.
அப்படி 4 பேர் வந்து அந்த மாதிரி பைய தபால் பையை அங்கெல்லாம் சபரிமலையில் பம்பையில் இறக்கி சபரிமலைக்கு வேண்டிய தபாலெலாம் எடுத்து அந்த மாதிரி கடித போக்குவரத்துக்கு அப்படி கஷ்டப்பட்டிருக்காங்க.
ம்.
இப்போ கூட நீங்கள் நிறைய காட்டில் இப்போ சிண்டைக்குன்னு சைலண்ட் வேலி பக்கத்தில் ஒரு லேடி போஸ்ட்மேனும் ஒரு ஆளும் போய் டெலிவரி பண்ணுறாங்க அடர்ந்த காடு.
ம். ம். ம் ம்.
அங்கே இருக்கிற இருளர் ஆதிவாசிகளெல்லாம் நீங்கள் என்ன தான் போஸ்ட் ஆஃபீஸ் வந்தாலும் அது இமெயிலு அந்த சர்வீஸ் எல்லாம் வந்தாலும் போஸ்ட் ஆஃபீஸ் தேவை அந்த இதுக்கெல்லாம் இன்னும் கண்டிப்பாக வேணும்.
ம் ம். ம் ம்.
வடகிழக்கு மாநிலம்லாம் ரொம்ப ரிமோட் ஏரியாவெல்லாம் நீங்கள் அதிகமாக சந்திக்கக்கூட அந்த ஏரியா தபால்காரர் தான். அவர் அவ்வளோ தூரம் கிலோமீட்டர் கணக்கில் நடந்து ரொம்ப ஒரு ஒரு காரியங்கள்லாம் செஞ்சு வராங்க. இப்போ அது கடிதங்கிறது உங்கள் தகவல் அனுப்புறதுக்குன்னா இந்த அதாவது ரொம்ப ட்ரைபல் ஏரியாவது ரொம்ப ஆதிவாசி கிராமத்துக்கெல்லாம் தபால்காரங்க தான் போக முடியும், தபால் துறை தான் போக முடியும். வேறு எந்த இமெயில் அதெல்லாம் ஒர்க் பண்ணாது உங்களுக்கு. அதெல்லாம் என்ன இருந்தாலும்.
சரி, இப்போ சபரிமலையில் வந்து அந்த காலத்தில் 10 நாள் 15 நாள் இருமுடி கட்டிட்டு போவாங்க. வெகுனா அன்னைக்கு போய் தபால் போட வேண்டிய அவசியம் இருந்தது.
ஆமாம் ஆமாம்
அதனால் அங்கே போனால் உடனடியாக தபால் எழுதுவாங்க இல்லைங்களா பழைய காலத்தில்.
ஆமாம், கண்டிப்பாக இருந்தது இருந்தது.
அதனால தான் அது சீசனல் போஸ்ட் ஆஃபீஸாக அங்கே ஒன்று நிறுவுறாங்க இல்லைங்களா?
இது சீசன் போஸ்ட்டில் தபால் சேவைக்கு, அதாவது மணி ஆர்டர் அனுப்புறதுக்கு, அப்புறம் பணம் அதுக்கு எல்லாம் அதுக்கு கண்டிப்பாக தபால் நிலையம் தேவையாக இருந்தது.
ம். ம் ம் ம்.
அந்த காலகட்டத்தில் தபால் ஒரு முக்கியமான சேவை, ஒரு அங்கமாக தான் இருந்தது. இப்போ ஒன்றுமே இல்லை, நீங்கள் ஒரு இடத்துல தபால் பெட்டி வசதி வைக்கணும் அப்படின்னா தபால் பெட்டிக்காக கோரிக்கை விடுவாங்க.
ம். ம். ம்.
இந்த இடத்துல தபால் வைக்கிறதில்ல, ஒன்றும் இல்லை.
ம்.
இப்போ நீங்கள் பானுமதி கமிஷன் ஒன்று வச்சாங்க சின்னாம்பதியில்.
ம். ம்.
அப்போ அவங்க தகவல் அனுப்ப பரிமாற்றத்துக்கு இந்த மொபைல் இதெல்லாம் ஒர்க் பண்ணல.
ம் ம்.
அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, அந்த ஒரு தபால் பெட்டி வச்சுருக்கணும், வச்சுருந்தா இவங்க கார்டு ஏதாவது எழுதி போட்டு தகவல் சீக்கிரம் போயிருக்கும் அப்படின்னு.
ம் ம். போட்டிருப்பாங்க.
அப்புறம் அங்கே போய் நாங்கள் வச்சோம், சின்னாம்பதி பக்கத்தில் ஒரு தபால் பெட்டி வச்சோம். ஆனால் அந்த தபால் ஊழியர்கள் போய் கரெக்டாக எடுப்பாங்க. அவங்க இதுக்குன்னே மெனக்கெட்டு போவாங்க. தியாகம் செய்கிறதுல தபால் ஊழியர்கள் மாதிரி இந்த கிராமப்புற பகுதியில் அவங்க மாதிரி வேறு ஈடு இணை யாரும் கிடையாது.
இப்போ இந்த சீசனல் போஸ்ட் ஆஃபீஸ் சபரிமலையில் இருக்கிற மாதிரி இந்தியாவில் நிறைய இடங்கள் இருக்குதுங்களா?
இருக்கும் இருக்கும் நிறைய இப்போ நேபாளில் இந்த கேதார்நாத் அங்கெல்லாம் ஏதோ இந்த சீசனுக்கு தொடங்கியிருப்பாங்க.
ஓஹோ. ஓஹோ. இந்த லட்சக்கணக்கான மக்கள் வந்து போகிற இடத்துல.
பட் லட்சக்கணக்கில் மக்கள் வரும்போது ஆமாம், அவங்களுக்கு இந்த கங்காவில் தீர்த்தம் அனுப்புகிறாங்க போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக.
ம் ம்.
கங்கா தீர்த்தம், காசி இது, அப்புறம் அந்த விபூதி இந்த எல்லாம் அனுப்புகிறாங்க, அதெல்லாம் அனுப்புகிறாங்க. பட் சபரிமலை வந்துட்டு இந்த முத்திரைக்கு வந்து கொஞ்சம் ஃபேமஸ், அந்த இதெல்லாம் அவ்வளோ ஃபேமஸ் ஆகலை, ஆயிருக்கும் தெரிஞ்சிருக்காது.
ம் ம்.
பட் இது கொஞ்சம் முக்கியமாக இந்த தென் மாநிலங்களில் இது சபரிமலை அந்த கேன்சல்னு
ம் ம். இப்போ சபரிமலையில் இப்படி ஒரு முத்திரையை அச்சடித்து இப்படி கொடுக்குறாங்கங்கிற விஷயம் இந்த 50 ஆண்டு காலமாக பாப்புலராக இருக்குதா? நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கா?
தெரியும். பட் இருந்தாலும் இன்னும் பாப்புலர் ஆகணும்.
ம். ஆகணும்.
ஆமாம், அது தபால் துறை எடுத்து இந்த முத்திரை எடுக்கு, அது அவங்களா இப்போ நீங்களாக பார்த்து என்ன இன்டர்வியூ பண்ணுறீங்க, நானாக சொல்கிறேன்.
ம்.
துறையாக சேர்ந்து இந்த மாதிரி முத்திரையெல்லாம் அடித்து வாங்கணும். ஒவ்வொரு தபால் துறைக்கும் நீங்கள் அனுப்பணும். தபால் தலை சேகரிப்புங்கிற ஒரு தனி, அதாவது வந்து அதை அதாவது கலையில் ஒரு ராஜா, ஹாபியில் ஒரு ராஜா, கிங் ஆஃப் ஹாபீஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்.
அந்த மாதிரி பண்ணும்போது இவங்கெல்லாம் முத்திரை இருக்குது, இந்த மாதிரி நீங்கள் அடித்து வாங்கிக்கலாம். நீங்கள் சின்ன நார்மல் சார்ஜ் போட்டால் கூட, இப்போ தபாலில் அனுப்புறதுக்கு இருக்கிற சார்ஜ் போட்டால் கூட பரவாயில்ல, வாங்கி வச்சுக்குவாங்க. நம்ம ஒவ்வொரு தடவையும் போய் வாங்கிட்டு வரேன். சில டைமில் நானே எழுதிட்டு அவங்க அடித்து அனுப்புகிறாங்க, போஸ்ட் ஆஃபீஸ் வந்து அடித்து அனுப்புகிறாங்க. இப்போது வேலைப்படி வந்து தபால் நிலையத்தில் ஜாஸ்தி இருக்கும். பட் இந்த சீசனில் வந்துட்டு அவங்க அடித்து அனுப்பலாம்.
இப்போ தபால் தலை அப்படிங்கிறது ஒரு வரலாறு, இதோடைய கதை சொல்லக்கூடிய விஷயமா தான் இருக்குது, ஒரு வரலாறு சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது.
அது ஆமாம் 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 ஆமாம், கண்டிப்பாக.
இப்போ 50 ஆண்டு காலத்தில் இந்த சபரிமலையுடைய வரலாறை இந்த தபால் தலை சொல்லுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படி எந்த மாதிரியான வரலாறு இது பதிவு பண்ணியிருக்கு?
இல்லை, வரலாறு இப்போ தபால் தலையுடைய தபால் தலையை வந்து வரலாறு, தபால் தலை போட்டால் தான் அதனுடைய வரலாறு.
ம் ம் ம்
ஒரு தபால் தலையின் பின்னாடி அந்த சரித்திரமே இருக்குது.
ம் ம்
ஒரு தபால் தலை விடும்போது அது எப்படி ஆரம்பிச்சு, இது எப்படி, யாருக்கு, என்ன என்ன, அது பெரிய சரித்திரம். தபால் தலை வந்து ஒரு வரலாற்று சித்திரம்.
ம் ம் ம்
அந்த மாதிரி தபால் தலையில் நிறைய தெரிஞ்சிக்க வேண்டியிருக்குது.
ம் ம்
ஒரு இடத்துல ஒரு தபால் தலையை போடுறாங்கன்னா, இப்போ ஒரு மிருகத்துக்கு போடுறாங்கன்னா அந்த மிருகத்தை பற்றி இல்லை, மிருகத்தினுடைய பாப்புலேஷன் எவ்வளவு, ஒரு புலி எடுத்தானா புலிக்கு பாப்புலேஷனு, எந்த வகையான புலிகள் இருக்குன்னு, இப்படியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பல்வேறு விதமான வனவிலங்குகளுக்கெல்லாம் ஸ்டாம்பு அறிமுகப்படுத்துகிறாங்க. அதில் புலிக்கே அதில் பெங்கால் புலி, முதுமலை, அப்புறம் இந்த கர்நாடகாவில் பந்திப்பூர், இந்த மாதிரி நிறைய இடத்துல, வயநாடில் இந்த ஃபாரஸ்ட் இருக்குது, முத்தங்கா, இந்த மாதிரி நிறைய இடத்துல போடுறாங்க.
ம்
அந்த மாதிரி புலிகளே வர பல்வேறு வகையான புலிகள் இருக்குது. அந்த மாதிரி அவங்களுக்கு அந்த மிருகங்களுக்கெல்லாம் ஸ்டாம்ப் போடும்போது இந்த புலிகளுடைய வகையை பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
இது ஒரு அதாவது ஒரு பெரிய ஆர்ட்டுன்னு சொல்லாமல் ஒரு கலை. அதாவது எல்லா கலையை விட ஒரு உயர்ந்த கலை. அதை ராஜா
இப்போ சபரிமலைக்கு இந்த முத்திரையை அவங்க வைக்கும்போது அல்லது தபால் உரை வெளியிடும்போது இதை பற்றின ஒரு பிரீஃப் ரிப்போர்ட் ஒன்று அதில் பதிவு பண்ணியிருப்பாங்களே அரசாங்கத்தில்?
இல்லை இல்லை, அது பண்ணலை. அது அந்த சீலில் மட்டும் பதிவு பண்ண மாட்டாங்க, பதிவு பண்ண முடியாது.
ம் ம். ஓஹோ.
18 படியும் அந்த சின்னமே இருக்கும் வழிய பாக்கி அதனுடைய விரிவாக்கம்னா அது ரொம்ப இடம் எடுத்துக்கும், அது ரொம்ப இதாகும்.
ம். அதில் போட மாட்டாங்க, ஆனால் ரெக்கார்டில் வச்சுருப்பீங்கள்ல உங்களோட.
அதில் போட மாட்டாங்க. ரெக்கார்டில் வச்சுருப்பாங்க.
ஓ
அங்கே ரெக்கார்டில் எப்போ அறிமுகமானது அதெல்லாம் வச்சுருப்பாங்க.
ஓஹோ ஓஹோ.
இதே தகவல் ரெக்கார்டில் இல்லைன்ட்டாங்க. அப்போ நானாக ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த சபரிமலையுடைய வரலாறு, அந்த பம்பா போஸ்ட் ஆஃபீஸ் வரலாறுலாம் நாங்கள் ரொம்ப நேரி நானாக தேடி.
சரி சரி. ம். நீங்களா தேடி எடுத்தீங்க.
இப்போ இந்த ராஜியான்னு ஒருத்தர் வண்டிப்பெரியாரில் இருந்தார்.
சரிங்க.
நான் சொல்கிறது ஒரு 7-8 வருஷத்துக்கு முந்தி. அப்புறம் சாக்கோச்சின்னு இந்த மெயில் கொண்டு போனவங்க.
ம் ம்
அப்புறம் சபரிமலையில் ஒரு பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் இருந்தார்.
ம்
அப்புறம் வாசுதேவன் நாயர்னு முதல் போஸ்ட் மாஸ்டர்.
ம் ம் ம்
அப்புறம் ஓமனக்குட்டன் ஒருத்தர் வந்தார். அப்போ அவங்களாம் கேட்டால் அவங்களுக்கு அந்த அதாவது வந்து ஈடுபாடு இல்லை. ஏதோ வரோம், நம்ம வேலை செய்கிறோம். ஆனால் நமக்கு என்னாச்சுன்னா, இப்போ ஒன்றும் இல்லை, உதாரணத்துக்கு சொன்னால் மதுக்கரை போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது.
ம் ம் ம்
மதுக்கரை போஸ்ட் ஆஃபீஸு என்னாச்சுன்னா, மதுக்கரை போஸ்ட் ஆஃபீஸு எப்போ ஆரம்பிச்சு அப்படி இப்படின்னா அந்த போஸ்ட் மாஸ்டர் இருக்காரே ஒழிய அவர் மதுக்கரை போஸ்ட் ஆஃபீஸை பற்றி அது என்ன வரலாறுன்னு அவர் தெரிஞ்சுக்கிறது இல்லை.
ம் ம் ம்.
அன்னன்னைக்கு என்னென்ன வேலையோ அதான் தெரியும். அதான் இப்போ
ரொட்டீன் வேலை மட்டும் உங்களுக்கு தெரியும்.
இப்போ நீலகிரியில் வந்து நீலகிரி டைரிஸ்னு ஒன்று அப்போ பழைய ஒரு இந்திய அஞ்சல் பணி ஒரு அதிகாரி இருந்தார். அவர் நீலகிரி டைரிஸ்னு ஒன்று போட்டார். நீலகிரி டைரிஸ்ன்னு போட்டோடனே என்ன இது இப்போ போடுறாருன்னு பார்த்தோன்னே நாம் போய் பார்த்தா அவர் ஒரு இடத்துல தபால் டெலிவரிக்கு போனபோது போஸ்ட்மேன் இது பண்ணியிருக்காங்க, அட்டாக் ஆயிடுச்சு, அவனுக்கு உதவி பண்ணும், அவனுக்கு ஒரு அலவன்ஸ் கொடுன்னு அப்போ 4 ரூபாயோ 2 ரூபாயோ கொடுத்துருக்காங்க. அதே நேரம் போஸ்ட்மேன் யூனிஃபார்ம் இல்லாத வந்து எனக்கு ஒரு அணா ஃபைன் அப்படின்னு எல்லாம் போடுங்க. இதெல்லாம் நல்ல தகவல்கள். இந்த தகவலெல்லாம் எங்கே இருக்குது? அங்கே ஒவ்வொரு போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் ஒவ்வொரு புக்கு இருக்கும். இந்த தகவலெல்லாம் வச்சுருப்பாங்க, எப்போ திறந்தது, என்ன வாடகை கொடுத்தாங்க. அது நிறைய பேர் அந்த தகவல் இல்லை. சில இடத்துல நான் தகவல் உரிமை சட்டத்தில் கூட கேட்பேன், தகவல் இல்லைன்னு சொன்னால் மறுபடியும் அப்பீல் பண்ணுவேன். அது இல்லைன்னு சொல்லிட்டா சில ஆளுங்க கொடுக்கறதுக்கு அதாவது எடுத்து தேடணுமே அப்படின்னு. மதுக்கரை போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு போஸ்ட் மாஸ்டர் இருந்தார். அவர் இப்போ போத்தனூரில் போஸ்ட் மாஸ்டர் இருக்கார். அவர்கிட்ட ஒரு தடவை நாங்கள் போனபோது அவர் கரெக்டாக அந்த ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணலேருந்து இன்றைக்கி வரைக்கும் ரெக்கார்டு, அந்த ஆர்டர் புக்குன்னு சொல்லுவோம், அதை அப்படியே கரெக்டாக கரெக்டாக ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காரு.
மெயின்டைன் பண்ணுறாரு,
அதில் சில தகவல்லாம் நல்ல தகவல். 6 ரூபாய்க்கு கிளை அஞ்சலகாரியை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. தபால் நிலையத்தில் கிளை அஞ்சலகாரி அப்போ கவர்மெண்ட் பார்த்து போடுறது. அவர் ஒரு பொறுப்பில் இருக்கணும், வில்லேஜ் ஆஃபீஸராக இருக்கணும், மணியக்காரராக இருக்கணும், அந்த மாதிரி கொஞ்சம் வசதி படுத்தியாக இருக்கணும். ஏன் அப்போ தான் இப்போ பொதுமக்கள்கிட்ட நல்ல மதிப்பு கிடைக்கும் அது அப்படிங்கிறதுனால அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த 6 ரூபாய்க்கு போட்டு அப்போ அந்த கிளை அஞ்சலமாகி அப்புறம் அது கிளை அஞ்சலம் முடிஞ்சு இலாக்கா அஞ்சலமாச்சு. அப்போ இலாக்கா அஞ்சலகத்தில் அந்த கட்டடத்துக்கு வாடகை 1 ரூபா. அதெல்லாம் நல்ல அருமையான தகவல். 1 ரூபாய் வாடகையில் ஒரு தபால் நிலையம் அப்படின்னு ஒரு கட்டுரை போட்டோம்.
அப்போ இந்த மாதிரி சபரிமலை போஸ்ட் ஆஃபீஸ் இந்த இதுக்கும் ஒரு வரலாறு அங்கே போய் ரெக்கார்டுகள் எடுத்து பார்த்தா நமக்கு கிடைக்கும்.
இருக்கும். கிடைக்கல, ரெக்கார்டுகள் கிடைக்கல, அது கிடைக்கல. அதான் வரவங்க வந்து
அந்த பொறுப்போட எழுதி வைக்கணும்.
2 மாதம் இருக்கிறோம். சரி, ஐயப்பனை முடிஞ்ச வரைக்கும் ஐயப்பனை கும்பிடணும், பொதுமக்களுக்கு சேவை
அந்த காலகட்டத்தில் மக்கள் எப்படி வர்றாங்க போகிறாங்கிறத ஒரு குறிப்பு எழுதி வைக்கலாம் அப்படிங்கிறலாம் அவங்க அக்கறை
எத்தனைப்படியான ஆளுங்க வந்தாங்க, எப்படி பண்ணணும் சேவையெல்லாம். இப்போ பம்பாயில் ஒரு போஸ்ட் மாஸ்டர் இருந்தார், பத்மகுமார் நாயர்னு. அவர் ரொம்ப கஷ்டப்பட்டார். ராத்திரியெல்லாம் அந்த இது தந்தி அனுப்ப வருவாங்க, அது டெலிகிராம் மணி ஆர்டர் அனுப்ப வருவாங்களாமா, மணி ஆர்டர் போவாங்க, பணம் நிறைய வச்சுருப்பாங்களாமா, திருட்டு பயம் வந்து எல்லாம் அங்கே போஸ்ட் ஆஃபீஸில் தான் பணம் கட்டி அனுப்புவாங்க. அவர் ராத்திரி 24 மணி நேரம் வேலை செஞ்சுருக்காரு. தபால் துறையில் 24 மணி நேரம் தபால் நிலையத்தில் வேலை நேரம்னு போட்டால் ஒழிய 24 மணி நேரம் வேலை செய்கிற தபால் அலுவலகங்களும் இருக்காங்க. இப்போ தடாகத்தில் கூட உங்களுக்கு இன்னும் நல்லா தெரியும், அவர் நம்ம அமுல் கந்தசாமின்னு இருக்கார், வால்பாறை எம்எல்ஏ, அவருடைய அப்பா தடாக டிகே காளிமுத்துன்னு. அவர் தடாகத்தில் அந்த ஏரியாவிலே ஃபேமஸ். அவர் டிகேன்னா அவருக்கு தடாகம் கண்ட காளிமுத்துன்னு பேர். அந்த மாதிரி ராத்திரி இப்போ இருப்பார். அந்த டைமில் வந்து ரெவன்யூ ஸ்டாம்ப் வேணும், ஒருத்தன் வர 2 பேர் வருவாங்க. அப்போ 12 மணிக்கு எடுத்து ரெவன்யூ ஸ்டாம்ப் கொடுப்பாங்க. அப்புறம் பணம் வேணும்னு சொல்லுவாங்க. சேமிப்பில் பணம் போட்டிருக்காங்கன்னா இவரே ஃபாரம் வாங்கி எல்லாம் ஃபிட் பண்ணி பணத்தை அடுத்த நாள் கணக்கில் கொண்டு வந்தார், பணத்தை கையிலேருந்து கொடுத்துருவார். இந்த மாதிரி அதாவது பொது சேவையிலே அவங்க அர்ப்பணிப்போடு சேவை செய்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, இப்போவும் இருக்கிறாங்க. அது நமக்கு வெளியில் வர்றதில்லை.
இப்போ சபரிமலைக்கு இந்த முத்திரை போட்டு 50 வருஷம் ஆச்சு. இந்த நேரத்தில் நம்ம போஸ்ட் ஆஃபீஸோ அல்லது சபரிமலை கோயில்லையோ என்ன பண்ணணும், தேவஸ்தானமோ என்ன பண்ணணும்னு நீங்கள் ஏதாவது நினைக்கிறீங்க?
அவங்க வந்து ஒரு சிறப்பு, அதாவது ஒரு அங்கீகாரம் கொடுக்கலாம். சபரிமலை போஸ்ட் ஆஃபீஸில் 50 வருஷம் ஆனதுக்கு நம்ம அஞ்சல் துறையை ஒரு கௌரவப்படுத்தலாம்.
ஒரு சின்னதாக ஒரு நிகழ்ச்சி பண்ணலாம்.
இப்போவும் கூட எனக்கு வேதனைக்குரிய விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு இந்த 2 மாதம் முடிஞ்ச உடனே அங்கே இருக்கிற தேவஸ்தானம் என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே வேலை செஞ்ச வனத்துறை ஊழியர்கள், காவலர்கள், அந்தந்த 10-12 துறை இருக்குது, அவங்களுக்கெல்லாம் ஒரு ஆனர் பண்ணுறாங்க.
ம். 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 சரி.
ஆமாம், பட் அதே தபால் துறையும் அங்கே வேலை செய்யுது, அதை ஆனர் பண்ணலை.
ம்.
அது போன வருஷம் கூட நான் குறிப்பிட்டேன் நம்ம இதில் செய்தியில்.
சரி, சரி. ம். ம்.
அந்த மாதிரி அது ஆனர் பண்ணவங்களை அது ஒரு பண்ணலாம்.
ம். இந்த வருஷமாவது அதை பண்ணணும். ஒரு 50 வருஷம் ஆனதுக்கு.
ஏன்னா இன்னும் ஒன்று இன்னும் சொல்ல போனால், இந்த திருவாங்கூர் தேவசம் போர்டு தொடங்கி 50 வருஷம் ஆச்சு.
ம்.
திருவாங்கூர் தேவஸ்வம் போர்டு தொடங்கி 50 வருஷம் ஆச்சு.
ம். ம்.
அதுக்கு ஒரு தபால் வெளியிடலாம், தபால் உரையோ ஏதாவது வெளியிடலாம். பணம் தான் வருது இல்லை, இப்போ நிறைய பக்தர்கள் காணிக்கை செலுத்துறாங்க.
ம்.
அதுக்காக நான் பூராத்தையும் செலவு பண்ணணும்னு சொல்ல, இந்த மாதிரி ஒரு பொது நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சிக்கு அவங்க கொடுக்கலாம்.
ம். இல்லை, ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடியே சபரிமலைக்கு வந்து இவ்வளோ பெரிய ஹானர் பண்ண அஞ்சல் துறைக்கு சபரிமலை ஒரு ஹானர் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு நியாயமான கோரிக்கை தானே.
50 வருஷம் ஆனர் பண்ணிக்க. ஆமாம், ஆமாம், ஆனர் அப்படின்னு. ஆமாம், அதே தான் நானும் இப்போ கேட்குறேன்.
ம். ஒரு
அந்த தபால் அவங்க கௌரவப்படுத்தணும், தபால் துறையினரை கௌரவப்படுத்தணும்.
ம்.
ஒரு துறை அங்கே வேலை செய்யுது இல்லையா, அப்புறம் அவங்க கீழே இருந்து மேலே வரைக்கும் நடையாக தபால் கொண்டு போகிறாங்களே, ஒரு தபால்னாலும் அவங்க கொண்டு போய் தானே ஆகணும்.
கண்டிப்பாக, கண்டிப்பாக. ம். ம். ம்.
சொல்லுங்கள் பார்க்கலாம், சும்மா போக முடியுமா?
ம். ம். ம்.
அந்த தபாலும் தாமதம் இல்லாத போகணும்.
கண்டிப்பாக, கண்டிப்பாக.
அப்புறம் அங்கே இருக்கவங்களுக்கெல்லாம் வனத்துறையாவது, இது காவல்துறை, அப்புறம் நிறைய பேருக்கு இருக்கிற வாட்டர் போர்டு நிறைய இருக்குது.
ம். எல்லாத்துக்கும் இதுதான் ஒரு பாலமாக இருக்கும்.
அவங்களுக்கெல்லாம் இது ஒரு பாலமாக தான் இருக்குது.
ம்.
என்ன மொபைல் இப்போ நாங்கள் கூட போன போது மொபைல் ஒர்க் பண்ணலாங்க, தகவல் பண்ணதுக்கு மொபைலே கிடையாது.
ம். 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 ம்.
ஆமாம், அந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில் உங்களுக்கு தபால் நிலையம் ரொம்ப உதவி பண்ணுது. அந்த மாதிரி எல்லாம் இருக்குது.
பரவாயில்ல.
ம்,
சபரிமலையில் தபால் முத்திரை 50 வருஷம் ஆனதை ஒட்டி நீங்கள் நிறைய தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஆமாம்,
ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.
ம், நன்றி, ரொம்ப நன்றிங்க. Thank you.